ஏற்கனவே போன தேர்தலில் அதிமுக ஏன் தோத்ததுன்னா BJP அலையன்ஸ் தான்.
ஆமா.
BJP அலையன்ஸ் இல்லாமல் அதிமுக போன தேர்தலில் நின்றுருந்தா ஈக்குவலாக இருந்திருக்கும். திமுக விசஸ் அதிமுக ஓட்டு வந்து இரநூத்தி முப்பத்தாறு தொகுதினா நூற்றி பத்து கண்டிப்பாக இருந்திருக்கும்.
அந்த அளவுக்கு இருந்திருக்கும்.
ஏன்னா தினகரனால இருபத்தி மூணு தொகுதி தோக்குறாரு அதிமுக, BJP னால ஒரு முப்பது மூணு முப்பது சில்லற தொகுதி தோக்குறாரு.
ம். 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 ம்.
அப்போ இந்த ஐம்பது போது இல்லை, ஐம்பது போச்சுன்னா அந்த ஐம்பது வந்திருந்தா அவர் வந்து அந்த டிராவல் பண்ணியிருப்பார் இல்லையா, அது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம். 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 ஆமா.
ஆனால் சில வழக்குகள், சில ஃபைல்கள் எல்லாம் மொத்தமாக வச்சுக்கிட்டு மிரட்டும் போது அவர் என்ன பண்ண முடியும்?
ம்.
அதுக்கான அரசியலை அவர் முன்னெடுக்காமல் திரும்பி BJP கிட்ட போயிருக்காரு. ஆனால் இது நிரந்தரமான கூட்டணியானா கேள்விக்குறி தான்.
ம்.
Vijay யின் வரவு அடுத்து வேற யாராவது புதுசாக வராங்க, உள்ளே வராங்க, சேர்றாங்க அப்படின்ற பட்சத்தில் BJP யை ஒரு கழட்டி விடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிமுக கழட்டி விட்டுட்டு Vijay வந்துட்டா BJP கழட்டி விட்டுருவார். கழட்டி விட்டுட்டு Vijay அதிமுக தேமுதிக பாமக.